Hi, welcome to Varahi Illam vloger. நம்ம இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில் அதிகாலையிலையும் மாலையிலையும் செஞ்ச பூஜையை தான் பார்க்க போகிறோம். அதிகாலையிலேயே வாசல் தெளித்து கழுவி, வாசல் படியெல்லாம் கழுவி, மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு கோலம் போட்டு அலங்காரம் செஞ்சுக்கிட்டேன். நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விடிகாலையிலேயே அவ்வளோ மங்களகரமாக வாராகி இல்லத்தை மாற்றியாச்சு. அதுக்கப்புறம் அரிசி மாவினால் மா கோலம் போட்டு பூஜை பண்ணுறதுக்கு ஏற்பாடு செஞ்சுக்கிட்டேன். அப்புறம் மிக எளிமையான கோலமாக போட்டுக்கிட்டு அதிகாலைன்றதுனால பிரம்ம முகூர்த்தம் முடியறதுக்குள்ளே தீபம் ஏற்றிடணும்னு சொல்லிட்டு அந்த பூஜையெல்லாம் வேக வேகமாக செய்ய ஆரம்பித்தேன். நான் கோலம் போட்டோன்னே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தீபங்கள்லாம் ஏற்றி வச்சுருந்தேன். தீபங்கள்லாம் மழையோட காற்றுனால வேகமாக அடித்து அணையா மாதிரி வந்துச்சு. அதனால் 5 தீபத்தையும் ஒரே ரவுண்ட் ஷேப்பில் வச்சு தீபமாக ஆக்கிட்டேன். அதுக்கப்புறம் துளசி மாலை தீபம், வாசல் தீபம் எல்லாம் ஏற்றி, காவல் தீபத்துக்கும் தீபம் ஏற்றி தூபமெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். சாம்பிராணி வீடு முழுக்க போட்டு, சொன்னல மழை காற்றுனால அப்படின்னு, அதனால நான் இந்த மாதிரி மாற்றிக்கிட்டேன். வீடியோ வந்து சின்னதாக ஆயிடுச்சு, சாரி. அதுக்கப்புறம் நான் வந்து இதுக்கப்புறம் திருத்திக்கிறேன். நல்லா துளசிக்கு, அந்த பஞ்சபூத தீபங்களுக்கு, பிரம்மபூத தீபத்துக்கு, பிரபஞ்சத்துக்கும் வானம் நோக்கி காட்டினா அது என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வாசலுக்கு, காவல் தெய்வத்துக்கு, விநாயகருக்கு எல்லாருக்கும் நல்லபடியாக சாம்பிராணி காட்டிக்கிட்டேன். அதே மாதிரி தான் கற்பூர ஆரத்தியும் காட்டிக்கிட்டேன். காவல் தெய்வத்துக்கு காட்டிக்கிட்டு, விநாயகருக்கு காட்டிட்டு, நிலைவாசலுக்கு, துளசி மாடத்துக்கு, அந்த பஞ்ச தீபத்துக்கும் பிரபஞ்ச தீபத்துக்கும் காட்டிக்கிட்டேன். பாருங்க, அதிகாலையிலே இந்த பூஜைலாம் பண்ணுறப்ப மகாலட்சுமி தாயாரே நம்ம வீட்டு தேடி வர்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு உணர்வு இருக்கும். துளசி மாடத்துக்கெல்லாம் காட்டி நல்லபடியாக பூஜையை நிறைவு பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மாலையில் வந்து குலதெய்வ பூஜை செய்ய போகிறோம். குலதெய்வத்துக்கு ஒரு மனம் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதெல்லாம் ரோஜா இதழ்கள்லாம் போட்டு தட்டு வச்சு அதுக்கு மேலே மண்பானையில் சந்தனம் பூசிக்கிட்டேன். எனக்கு குலதெய்வம் யாருன்னு தெரியாது. குலதெய்வம் தெரிஞ்சவங்க அவங்க முறைப்படி பெண் தெய்வமாக இருந்தால் மஞ்சள் பூசிக்கோங்க, ஆண் தெய்வமாக இருந்தால் சந்தனம் பூசிக்கோங்க. குலதெய்வம் யாருன்னு தெரியாதவங்க என்ன மாதிரி சந்தனம் பூசிக்கோங்க. ஏன்னா சந்தனம் வந்து 2 பேத்துக்கும் உரியது தான். அதனால் சந்தனம் நல்லா குடம் நிறையா சந்தனம் பூசி 2 பொட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு யாரும் குலதெய்வம்னு தெரியும், அவங்களுக்கு மனைவி இருந்தால் மனைவியோடு சேர்த்து 2 பொட்டாக வச்சுக்கோங்க. தெரியாதவங்க ஏதோ சேஃப்டிக்காக 2 பொட்டாக வச்சுக்கோங்க. ஒன்று ஆண் ஒன்று பெண்ணாக இருக்கட்டும்.
அப்புறம் நான் வந்து விபூதி பூசிக்கிட்டேன். எப்படி இருந்தாலும் கட்டாயம் எங்கள் குலதெய்வம் விபூதி பூசினவராக தான் இருப்பார் நான் நம்பினேன். அதனால் நான் விபூதி பூசிக்கிட்டுட்டேன். அதுக்கப்புறம் நல்லா அரிசியை பூசி அரிசியை அந்த குடம் நிறைய அரிசி எடுத்து போட்டு நிரப்பிக்கிட்டேன். அதுக்கப்புறம் 11 காயின்ஸு ஒரே மாதிரி எடுத்துக்கிட்டேன். அதெல்லாம் நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை சொல்லி குலதெய்வம் அந்த அரிசி நிரப்பி வச்சுருக்கீங்களா அதுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. அவருக்கு முழுக்க முழுக்க நான் பன்னீர் ரோஜாலால் அர்ச்சனை பண்ணிக்கிட்டேன். நீங்கள் 108 வாட்டி பண்ணலாம், 21 வாட்டி பண்ணலாம், 51 நாள் 54 வாட்டி பண்ணலாம், 12 வாட்டி பண்ணலாம், 9 வாட்டி பண்ணலாம், 3 வாட்டி பண்ணலாம். அதுவும் உங்கள் உங்கள் விருப்பம். இது பௌர்ணமி பௌர்ணமி செய்கிறது விசேஷம், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செய்கிறது விசேஷம். ஆடியில் வர்ற வெள்ளிக்கிழமை முழுசாக எல்லா வெள்ளிக்கிழமையும் செய்கிறது இன்னும் சிறப்பு. இப்போ சொன்னல அரிசி பாருங்கள் எவ்வளோ நிறைய போட்டு காசு போட்டுக்கிட்டேன். 11 காசு தான் போடணும், ஒரே மாதிரி இருக்கிற காசு, இல்லைன்னா 11 ரூபாய். அதனால் ஒரு தட்டு வச்சுக்கிட்டேன். அதுக்கு மேலே தட்டுக்கு மேலே ஒரு தீபம், மண் விளக்காக இருந்தால் இன்னும் சிறப்பு. எனக்கு மண் விளக்கு வந்து நான் தினமும் இந்த கும்பம் ஏற்றுறதுனால எனக்கு மண் விளக்கு பிடிக்கல, அதனால் பித்தளை விளக்கு வச்சுக்கிட்டேன். நீங்கள் 48 நாள் செய்யலாம், இல்லை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் செய்யலாம், இல்லை இந்த மாதிரி தொடர்ந்து காமாட்சி விளக்கு பக்கத்தில் குலதெய்வத்துக்காக வச்சிடலாம். ஏன்னா நம்ம குலத்தை காக்கும் தெய்வம் தான் குலதெய்வம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தயவு செஞ்சு தெரிவிங்க. இது வரைக்கும் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவருக்கு அன்றைக்கி பால் சாதம் தான் நைவேத்தியம் பண்ணியிருந்தேன். குலதெய்வத்தோட சிறப்பை வந்து இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி. ஆரத்தி காட்டியிருக்கேன் பாருங்கள், ஆரத்தி எடுத்துக்கோங்க எல்லோரும். இன்பமே சூழ்க.